ஏய், எது செத்து போன மீன்? இங்கே பாடுறா சொல்றத, செத்து போன மீனுன்ற. டேய், எவனோ மோட்ரு போட்டு ஓட்டிக்கிறான், தண்ணி பாதி தண்ணி வஞ்சி போகுது, மீனா மேய்து. பேசாத மீன் பிடிச்சிடலாமா? ஏய், அதை மாதிரி டப்புன்னு தடிச்சா சொக்கெல்லாம் சேராகி போச்சு. ஆனால் இதில் இருக்குது, பெருசு இருக்குது, மிஷின்லாம் இருக்குது, தண்ணி வடி போட்டுடலாம், போட்டு பிடிச்சிக்கலாம் நம்ம. ஹேய், வீட்டுக்கு போய் பானால மம்டி கொசு வலை எல்லாத்தையும் எடுத்துன்னு வா, இன்னைக்கு ஏசி பிடிச்சிடுவோம், அவ்வளோதான்.
தாத்தா, ஒரு ஒரு மீன் 5 கிலோ 10 கிலோ போல.
ஆமாய்யா, அது மாதிரியா வளப்பு கண்ட கூட மேய்து. இதோ மோட்ரு. யோ, இந்த மாதிரியா மோட்டரே இருக்குது இங்க தண்ணி இறக்கிறதுக்கு.
மோட்ருங்குது, பம்புங்குது, அடிச்சது இன்னைக்கு மீனுக்கு மீன். மோட்டரை காலி பண்ணிட வேண்டியதுதான், வித்துட வேண்டியதுதான்.
ஐயா, நம்ம பாண்டி எடுத்துன்னு வருவா.
ஏய், உனக்கு அறிவுக்குதான், உனக்கு மோட்டருக்குது, மோட்டரை போட்டு தண்ணி வடிட்டான்.
யோ, என்னய்யா மோட்டர் பட்டுக்குது, தண்ணி வர மாட்டேங்குது.
மோட்டருக்கு அங்கே பம்பில் தண்ணி ஊற்றினா மோட்ரு ஓடும். என்னடிமா ஆப்டால் தண்ணி ஊற்றினா தான் மோட்ரு ஓடும். 1000 மோட்ரு அக்கில் தூக்கி வச்சு எட்டப்படி. டேய், வீட்டு போய் குட்டா எதுன்னு வாடி, தண்ணி மொண்டு ஊற்றணும் பம்புக்கு.
போன்ற வேணான்ற என்னய்யா நீ உன்னோட பெரிய போராட்டம், நீ மீன் பிடிக்கிற போல.
ஐயா, மீன் மட்டும் ஆன்ற வேலைன்னா உழப்பாக்குதா? எத்தனை வாடி?
வந்து அந்த ஆளு மீன் பிடிக்கல, அந்த ஆளு இடுப்பு உடச்சிடுறேன். யோ, தண்ணியா தந்து வாயா.
அப்போதான் வந்துட்டேன்ப்பா. இன்னைக்கு மீனை பிடிக்கிறோம், விற்கிறோம், மோட்டரையும் விற்கிறோம், ரெண்டில் இதுதான் லாபம் இன்னைக்கு. ஆ, ஊற்றுடி, சிறு ஊற்று, சிறு ஊற்று, மோட்டர் மேலே நினைக்கக்கூடாது, காயில் போடும், விற்கிற வேலை அங்குது. ஏய், போய் மோட்டர் போடு.
தாத்தா, நான் போட்டேன்.
ஐயோ, நீ போடாதம்மா, நீ எனக்கு செல்ல பேச்சு.
அவன் மட்டும் செல்ல பத்தி நான் மட்டும் வாரத்துக்கு வந்தவளா? மூத்தப்பா எப்படி
ஏய், நான் என்ன சொன்னேன், என்ன வார்த்தை சொன்னேன்? நீயா ஒன்றும் உருப்படியாக இருக்க மாட்டேன் பழுகுது நீயா. ஆ, மோட்டர் தான் போட சொன்னேன், பேத்தி போடுறேன்ச்சு. வேணாம் வேணாம், அது செல்ல பேத்தி ஒன்று தாங்க.
கொண்டாட்டி மட்டும்தான் ரெண்டு ஆகுது, ஒண்ணு தானே. ஐயா ஓடல.
விளங்காத கையாச்சா, நல்லா அமுக்கு ஓடும். இப்போ எப்படி ஓடுது பாரு. ஆ, வாரியா வாரியா, விட்டாதா, அது எப்படி நிற்கும்? ஆ, இப்படியே ஓடும் சுத்தமாக வெட்டிட்டு வரைக்கும். ஏய், வாடி போய் மீன் பிடிக்கலாம் வா. ஹேய், அது ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, இது போதும் இன்னைக்கு. என்ன சொல்கிற அந்த கொம்போட? எப்பா, இது ஒரு கிலோ தேரும் பொழுதா வேட்டை தான். சரி, இங்கே பாரு, இறங்கிடலாமா?
இந்த சேத்துல நான் இறங்க மாட்டேன்.
ஏய், என்ன நான் 1000 துண்டுறதுக்கு எங்கேருந்து வரான்?
நான் இங்க வந்து என்னத்த துண்ணுபிட்டேன்? எங்க அம்மா கிட்ட சொல்ல நான் குஷ்பு மாரி இங்க வந்து வத்தலும் தொத்தலுமா ஆயிட்டேன்.
நீ வெத்தலை கட்டி மூஞ்சிய புஷ்பு மாதிரியே இருந்துட்டா. எல்லாம் நீ கட்டிக்கும் போகும் வரும்போதும் இப்படி தான் இருந்தா, இன்றைக்கும் இப்படி தாங்கிற. நான் பிஷ்பு மாரி இருந்தேன்.
இந்த பக்கம்
நாங்கள் ரெண்டு பேரும் காற்று வாங்க போகிறோம்.
ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு 3 பேர் இருக்கீங்க. சரி, என்ன இது?
ஏ தம் கூட வாயா, நான் எதை வச்சுருந்தா உனக்கு என்ன வந்தா? டேய் என் கூட்டு இடத்த நான் நின்னுங்கிறேன், உங்களுக்கு என்னடா வந்தேன்? என்ன மோட்டர்கிட்ட நான் திருடி போகலான்னு ஐடியா பண்ணுறீங்களா?
யாரு நாங்களா திருடன்? ஊர்லயும் கேட்டு பாரு, ஏன் தக்காளி சேனல்லையும் கேட்டு பாரு, யாரு திருடன்னு அவங்க சொல்லுவாங்க.
டேய் அழகேசனை பற்றி அழகேசனுக்கு தான் தெரியும். ஊரில் யாருக்கு நன்மை செஞ்சுக்கிறான், யாருக்கு தீமையே செஞ்சது கிடையாது, நன்மை தான் செஞ்சுக்கிறேன்.
ஏயா திருடுறத கூடமா நன்மையில சேர்த்துட்டாங்க.
டேய் உங்களுக்கு என்ன இங்கே வேலை? வந்தீங்களா பார்த்தீங்களா போயினே இருக்கு. நான் மீனை பிடிக்கணும், மோட்ரு வர ரிப்பேர் ஆகுது, அதை போய் ரிப்பேர் பண்ணிடணும். எவ்வளோ வேலை இருக்குது, கிளம்புங்க.
ஏ மாம்சே, அங்க பாரியா ஒரு ஒரு மீன் தொட தொட சைஸ் இருக்குது எல்லாத்தையும். அங்க பாரியா வளர்ப்பாங்கடா ஒரு மாம்சே எல்லாத்தையும் புடிச்சு குத்துட்டு அழகேசன் கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டியா?
ஏய் ஆமாண்டா மாப்பிள்ள. ஏய் அந்த திட்டு பையிட்ட நல்ல பேர் வாங்கி நம்ம என்னடா பண்ண போறோம்?
யோ, மோட்டரை கம்மி ரேட்ல வாங்கிக்கிறியா?
போட்டு பெரிய மீனை பிடிக்கலான்றியா?
ஆமா மாம்சே, நீ ஏன் சேத்துல இறங்க போற? அத பாரு அம்மா அழுக்காரு, நாங்க உனக்கு புடிச்சு தரோம். என்ன மாம்சே?
சூப்பர்டா மாப்பிள்ள.
யோ அவனுங்க திருட்டு பசங்கயா, பிடிச்சி ஜோபியில் போட்டு முடியாதுங்க. நீ கூட இறங்கி பிடியா.
ஏ மாம்சே, அங்க பாரு அழகேசன் பொண்டாட்டி ஏதோ அவன் காதுல குஸ் குஸ் குஸ்ன்னு சொல்லிட்டு காரியமே கட்டு போலாம்.
ஏய் ஒன்னாவதுடா மாமா இருக்கும் போதே காரியம் கிடையாதுடா. சட்டையை கழட்டிட்டு கபால்னு குதிடா.
ஏ மாமா, டக்குன்னு அந்த மீனை புடியா.
ஏய் இல்ல மாப்பிள்ள. ஏய் ஐலாச்சா நீ எதுக்கா சட்டையை கழட்டுற?
டேய் கைலாசா, இந்த அழகேசன் யாரையும் நம்ப மாட்டான், நானும் இறங்குறேன் காலத்தில்.
தாத்தா நானும் வரவா?
என் மயமா நீ வேணாம் ஆயம் முசுக்கும், உன் அம்மாவுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இந்த வயசான காலத்துல இவன் கேட்க மாட்டான். யோ பாட்டு வாயா தடுமாறி விந்திர போயா.
எனக்கு தெரியும், நீ வேலையை பாடுறா.
ஆழமா இருக்கியா?
டேய் இந்த அழகேசன் அண்ணன் கொண்டா பாம்பு அண்ணன்குள்ள பிடிச்சேன்.
ஏன் அனகொண்டா பாம்பே அண்ணக்குடியில புடிச்சா? யோ எதுவும் பேசுறதுக்காக பேசிட்டு இருக்காயா?
டேய் நான் பிடிக்கிறதுக்கு நீ பிடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் பார்த்துக்கடா.
பாத்துக்கலாம்யா.
அந்த இடத்தையே ஆட்டிங்கிறான் படங்.
கால்ல ஏதோ இருக்குது.
டேய் அது என் கால் தான்டா மாப்பிள்ள.
டேய் முதல்ல நான் பாசிங்க எடுங்கடா, அந்த இடத்தையே செக்கு மாடு மாதிரி நின்றுக்கிறீங்க.
என்ன மாமா, தண்ணி ரொம்ப சூடாயுது.
நான் தான் மாப்பிள்ள ஒண்ணு குடிச்சேன்.
7 கழுத வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒண்ணு விட்டுனுக்குற தண்ணில. ஓட.
டேய் ஏன்டி சும்மா மாசம் மாசம் நின்றுக்கிற? அண்ணன் கொண்டா தாடியா
ஏ மாமா, புடியா, ஏ புடியா.
சரியா எத்தனை வரேன்.
சும்மா வந்துருமா மீன் மீன் மீனுன்ற.
இந்தாயா
ஏய் இப்போ அழகேசன் பிடிக்கிறத பாருங்கடா.
புஷ்டா அடி தூக்கி போடு மேலே.
இரு இரு, அழகேசங்கிட்டே ஆட்டத்தை காட்டுடா.
யோ மீன் பிடிக்க தெரியுமா தெரியாதா? என்ன சும்மா இப்படி இப்படி கோயப்பி கிடக்குற?
சரி இறங்கி வா. ஏய் நான் தாங்கையில் பிடிக்காத மீனா சும்மா நின்றுன்னு ஆட்டிங்கிறா. ஏய் இறங்கி வா, நீ இறங்கி பிடி. ஏய் எங்கே வர்ற எங்கே வர்ற? ஏய் ஏய் பாரு ரெண்டு பிடிச்சேன். டேய் என்னடா பிடிச்சிக்க நீங்க?
ஏய், அது செத்து போன மீன்டா.
ஏய் புடிச்சது குறை, செம்ம குறை குட்டி. பிடிக்கிற பிடிக்கிற ஒன்று கூட பிடிக்க முடியல. இங்க பாடுறா. ஏய் என்ன கம்னுங்கிற கோணியத்தா?
யோ நல்லா புடியாம்மா, விட்டு பாரியா வாய் தாயா உனக்கு.
டேய் மோட்டு மனுங்கன்னா கதை சொல்லிடல அப்படித்தான் சொல்லுவேன்.
சொல்லு.
இந்த பாரு எல்லாத்தையும் பார்த்தா தான் தெரியும். ஏய் எங்கடா உன் மாப்பிள்ள?
அவன் பக்கத்து குட்டியில போய் பிடிக்க போயிருக்கலாம்.
பக்கத்து குட்டை எந்து தான் நான் ஊரில் இருக்கிறவங்க நினச்சிக்கிறா. அதுவும் என் குட்டை தான் ஏறிப்பாங்க பிடிங்க. சும்மா நேற்றுக்கு ஒரு குறை பிடிக்க போச்சு இல்லை.
இது முன்னாடியே சொல்லியிருந்தா அங்கேயே பிடிச்சிருப்பான்.
ஆகி போச்சு. நீ அங்கேயே ஒன்றும் பிடுங்க முடியல, அங்கே போய் என்ன பண்ணிட்டு போற? இது பிடிச்சா தானடா மீன்.
யோ அவனுங்களை நம்ப முடியாது, வாயா நம்ம போய் அதை புடிச்சிட்டு வந்துடலாங்க.
நீ என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன பிடிங்கிற போய் அங்கே வரேன்.
சரியா? ஏன் அப்படி கத்துற நாய்? நான் போறேன்.
தாத்தா நல்லா புடி, உன் தொடைய நல்லா பெருசா போகுது மீனு.
எங்க அது மோட்டு மேலே இருந்துக்கின்னு ஆயா கேட்டா பாட்டி. டேய் உஷாரா பிடிங்க, பெரிய மீன் இருக்குது, உஷார் உஷார் உஷார். டேய் அந்த செடி போய் வளர்க்கடா. அண்ணா கோரியில் கட்ட இடத்துலாம் வந்ததுக்கு மீன் பிடிக்கா சவால் வர வந்துங்க. டேய் டேய் தரையாட தரையாட வெளி பார், தரையாட வெளி. ஆ வெளி வெளி
ஐயா நீங்க வாங்க.
வெளி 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 வெளி.
இதா வலிச்சுட்டு தானே இருக்கிறான்.
அந்த பக்கம் எட்ட போடா.
வலி வலிங்கிறா, கை தாயா வலிக்குது.
சும்மாவா கஷ்டப்பட்டதானே மீன். வெளி வெளினா எங்கிட்டு வரும்? வெல்றா வெல்றா, தரையாட வெல்றா, தரையாட வெல்றா, தரையாட வெல்றா,
வலியா காணுங்க.
தரையாட வெல்றா, தரையாட வெல்றா. பாரு எகுத்து பாரு, எகுத்து பாரு, எகுத்து பாரு. தக் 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 தக்.
தாத்தா நானே வரவா?
நீ வந்தா கபடி தான் அண்ணன், நீ அங்கேயே இரு.
என்ன வரவேணான்னு சொன்னீங்களா? உங்களுக்கு மீனே கிடைக்காது போங்கடா.
ஏம்மா புண்ணியத்தை சொல்ல தான் வந்து அங்கிருந்து போ வீட்டுக்கு. ஏ வெல்டா அங்கேயே இருக்கிறான் பார் மண்வெட்டி. உங்கள் மாமாவை சொல்லி மேம் சீனுங்க கிடக்குற தூடா. எல்லோருக்கும் வணக்கம். நான் நிறைய சேனலில் நடிக்கிறதுனால நான் எந்த சேனலில் தான் நான் பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் எந்த சேனலையும் நான் நடிக்க போகிறது இல்லை. நானே சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன். அதான் தக்காளி. என் பேரன் பேர்லேயே ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார். எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம.
தக்காளி.